ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சூர்யா மாதிரி சீரியல்லேருந்து சூப்பரான ஒரு ப்ரொமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். புஷ்பா வந்து மாரியோட புடவையை கட்டிட்டு வராங்க. அதை பார்த்ததுமே தேவி பாப்பா கோவப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. இது எங்கள் அம்மாவோட புடவையை நீ எப்படி கட்டலாம், ஒழுங்கு மரியாதை புடவையை கூட அப்படின்னு சொல்லி இழுத்துட்டு இருக்கும்போது அப்போ புஷ்பா வந்து தேவியை போட்டு அடிச்சிருந்தாங்க. தேவி அழுதுகிட்டே நேராக துர்கா கிட்ட இந்த விஷயத்தை பற்றி சொல்லவும் உடனே துர்கா வந்து அவங்க புஷ்பாவை வெளுத்து வாங்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ தாரா தடுக்க வரும்போது, ஆமாண்டி என்னுடைய குழந்தை நான் எப்படி பார்த்துட்டு இருக்க முடியும், அதனால தான் இவளை வந்து வெளுத்து வாங்குறதுக்காக வந்தேன் அப்படின்னு புஷ்பா போட்டு அடிச்சிட்டு இருக்கும்போது சூர்யா வந்து தடுக்கிறாங்க. உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தா என் வீட்டுக்கு விருந்தாளியே வந்திருக்கப்பட்டவங்கள நீ கை நீட்டி அடிப்ப, இன்னும் ஒழுங்கு மரியாதையை இந்த வீட்டுக்குள்ளே வராது அப்படின்னு சொல்லிட்டு துர்காவோட கையை தர தரன்னு இழுத்துட்டு வராங்க சூர்யா. இன்னும் இந்த வீட்டுக்குள்ளேயே வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வீட்டை விட்டே அவங்க அனுப்பி விட்டுறவும் துர்கா அழுதுகிட்டே போறாங்க. அடுத்து பார்த்தோம்னா சூர்யா கிட்ட அவங்க தேவி பாப்பா சொல்றாங்க நடந்த விஷயத்தெல்லாம், என்ன இப்படி புஷ்பா வந்து அடிச்சாங்க, அதனால தான் துர்காம்மா வந்து கேட்டுட்டு வந்தாங்க அப்படிங்கவும் அப்போ சூர்யா வந்து நம்ப மாட்டேங்கிறாரு, இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. அடுத்து பார்த்தோம்னா அவங்க புஷ்பா வந்து சூர்யா கிட்ட சொல்கிறாங்க, நான் வந்து உங்களை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறேன், இப்படி நான் கேட்குறேன்னு சொல்லிட்டு என்னை தப்பாக எடுத்துக்காதீங்க அப்படிங்கவும் அப்போ சூர்யா சொல்கிறாங்க, இல்லை மாரியை தவிர நான் இன்னொருத்தையும் நான் என் மனசார கூட நினைக்க மாட்டேன், எனக்கு இந்த ஜென்மத்தில் என் மாரி தான் என்னுடைய மனைவி, என்னை மன்னிச்சிரு புஷ்பா அப்படின்னு சொல்லவும் இது எல்லாத்தையும் வந்து தேவி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ மாரி ஃபோட்டோ முன்னாடி அவங்க அழுதுகிட்டு இருக்கிறாங்க. அம்மா அவள் எக்காரணத்தை கொண்டும் எனக்கு அம்மாவாகவும் சூர்யாவுக்கு மனைவியாகவும் அந்த புஷ்பா வந்துடவே கூடாது, துர்கா அம்மா தான் அந்த வீட்டுக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அழுதுகிட்டு இருக்கவும் அடுத்த நாள் ஆனதுமே அவங்களுக்கு நல்ல ஜுரம் வந்துடுது தேவிக்கு. அது மட்டும் இல்லாமல் அவங்க உடம்புல வந்து அம்மனும் வந்துருந்தாங்க. இதனால அவங்க முகமெல்லாம் வந்து அது முத்து முத்தாக இருக்குது. இதை பார்த்துட்டு சூர்யா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. உடனே வந்து ஹாசினியும் பார்வதியும் வந்து பார்க்குறாங்க. பார்த்ததுமே ஐயோ தேவி பாப்பா உடம்புல அம்மன் தான் இறங்கி இருக்குது அப்படின்னு சொல்லவும் இப்போ என்ன பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே பார்த்தோம்னா புஷ்பா வந்து சொல்கிறாங்க, என்ன நீங்கள் இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்கிறீங்க, உடனே வந்து வெள்ளக்கோட்டுக்காரரை வர சொல்லி ட்ரீட்மெண்ட் கொடுக்கலாம் அப்படிங்கவும் அப்போ வந்து பார்வதி சொல்கிறாங்க, அவங்களாம் வரக்கூடாது, இதுக்கு வந்து அந்த மாதிரிலாம் ட்ரீட்மெண்ட் கொடுக்கக்கூடாது அப்படிங்கும்போது நீங்கள் எந்த காலத்தில் இருக்கிறீங்க, நீங்கள் உடனே ஃபோனை பண்ணுங்க அப்படிங்கவும் சங்கர பாண்டியும் ஃபோனை பண்ணுறாங்க. அப்போ ஹாசினி கேட்டுட்டு இருக்கிறாங்க, இவங்க என்ன இந்த மாதிரிலாம் தப்பு தப்பாக முடிவு எடுக்கிறாங்க, இந்த இதுக்கு இந்த வைத்தியம் கிடையாது, இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேராக பார்த்தோம்னா ஹாசினி வந்து துர்கா வீட்டுக்கு வராங்க. வந்ததுமே துர்கான்னு சொல்லி கூப்பிடவும் உடனே வந்து துர்காவோட அம்மா வராங்க. என்ன ஹாசினி என்னாச்சு அப்படிங்கும்போது, இல்லை துர்காவை பற்றி நான் வந்து சில விஷயங்களை பேசணும், அதுக்காக தான் வந்தேன் அப்படிங்கவும் அப்போ துர்காவோட அம்மா சொல்கிறாங்க, நேற்றுக்கு சூர்யா சார் வந்து இந்த மாதிரிக்கு துர்காவை பிடிச்சி அவர் தள்ளி விட்டாரு, நான் பார்த்துக்கிட்டு தான் இருந்தேன், எதுக்காக அவர் இப்படிலாம் பண்றாரு, சொல்ல போனா என் பொண்ணு அப்படி என்னதான் பண்ணணும் அப்படிங்கும்போது அப்போ உடனே வந்து ஹாசினி சொல்றாங்க, அம்மா மன்னிச்சிருங்கம்மா, அவருக்காக நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அப்போ வந்து துர்கா வந்திருந்தாங்க. என்னாச்சு ஹாசினி, என்ன வந்திருக்கிற காலையிலேயே அப்படின்னு சொல்லி கேட்கவும் உடனே வந்து தேவி பாப்பாக்கு இந்த மாதிரிக்கு நடந்திருக்கு அப்படிங்கிறாங்க.
இதை கேட்டதுமே துர்கா வந்து அதிர்ச்சி அடையிறாங்க. நான் உடனே வந்து தேவி பாப்பாவை பார்க்க போகிறேன் அப்படிங்கும்போது அப்போ துர்காவோட அம்மா வந்து தடுத்து நிறுத்துறாங்க. இல்லை துர்கா, நீ தேவி மேலே எவ்வளோ பாசமாக இருக்கிறேன்னு எனக்கு தெரியுது. ஆனால் தேவியோட அப்பா அப்படி இல்லை. என் பொண்ணான அதாவது ஒன்னையே வந்து அவர் கழுத்தை பிடிச்சி வீட்டை விட்டே தள்ளி விட்டுருக்கிறாரு. அதை நான் பார்த்துக்கிட்டு தான் இருந்தேன். அப்படி இருக்கும்போது நீ இன்னொரு தடவை நீ தேவி பார்க்க போகக்கூடாது அந்த வீட்டுக்கு அப்படிங்கவும், என்னம்மா நீங்கள் சொல்கிறீங்க, அவரு தான் ஏதோ கோவத்தில் இந்த மாதிரிக்கு பண்ணுறாருன்னா நான் எப்படி தேவி பார்க்காம இருக்க முடியும் அப்படிங்கும்போது, எனக்கு தெரியுது நீ தேவி மேலே எவ்வளோ பாசமாக இருக்குன்னு எனக்கு தெரியுது, ஆனால் அந்த வீட்டுக்கு நம்ம போகக்கூடாது அப்படின்னு துர்காவோட அம்மா வந்து கண்டிஷனாக சொல்லியிருந்தாங்க. அப்போ ஹாசினியும் வந்து எவ்வளோ கேட்டு பார்க்குறாங்க, இல்லை என் பொண்ணு அங்கே வரக்கூடாது அப்படின்னு வந்து துர்காவோட அம்மா தடுக்கவும், அப்போ வந்து உடனே வந்து துர்கா சொல்கிறாங்க, சரி நான் அந்த வீட்டுக்கு தானே போகக்கூடாது, நான் நேராக கோயிலுக்கு போகலாம்ல அப்படிங்கும்போது, நீ தாராளமாக தேவிக்காக அந்த வீடை தவிர நீ என்னனாலும் நீ பண்ணிக்கோ அவளுக்காக அப்படின்னு சொல்லிடுவோம். உடனே பார்த்தோம்னா அவங்க துர்கா வந்து மனசுக்குள்ள நினைக்கிறாங்க, அவ ஏன் பொண்ணுமா, அப்படி இருக்கும்போது என்னால் எப்படி இருக்க முடியும், ஆனால் அதை நான் எப்படி நான் சொல்லி புரிய வைக்கிறதுக்கு, என்னால் வெளியே உண்மையும் சொல்ல முடியாத ஒரு நிலைமையில நான் இருந்துட்டு இருக்கிறேன் அப்படின்னு துர்கா வந்து அழுதுகிட்டே நேராக கோயிலுக்கு வராங்க. அப்போ அவங்க கூடயே ஹாசினியும் வராங்க. அங்கே பார்த்தோம்னா துர்கா வந்து அவங்க சொல்லி அழுறாங்க, என் குழந்தைய எப்படியாவது காப்பாற்றணும் தாயி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அழுதுட்டு இருக்கும்போது அப்போ ஹாசினி வந்து அவங்களை எவ்வளவோ சமாதானப்படுத்துறாங்க. ஆனாலும் துர்கா வந்து ரொம்பவே அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ துர்கா சொல்கிறாங்க, என் குழந்தைக்கு சீக்கிரமாகவே குணமடையணும், அதுக்காக நான் இந்த மாதிரிக்கெலாம் நான் பரிகாரம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சில பரிகாரம்லாம் பண்ணுறாங்க. இது கெட்டதுமே ஹாசினி அதிர்ச்சி அடைகிறாங்க. வேண்டாம் துர்கா, நீ இந்த மாதிரிக்கெல்லாம் பரிகாரம் பண்ண வேண்டாம் அப்படிங்கும்போது, இல்லை நான் வந்து தேவிக்கு சீக்கிரமாக குணமடையணும், அதுக்காக இந்த பரிகாரம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே பிரச்சனையும் அதுக்கப்புறமா வந்து கையில் அவங்க தீச்சட்டி ஏந்திட்டும் அவங்க வந்து அந்த மாதிரிக்கு அவங்க பரிகாரம்லாம் பண்ணுறாங்க. இது கூட வந்து ஹாசினி வந்து அவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கிறாங்க. எங்கே பார்த்தோம்னா ஹாசினிக்கு வந்து பார்வதி ஃபோன் பண்ணுறாங்க. அப்போ என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது தேவிக்கு இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக குணமடைஞ்சிட்டு வாரா அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே ஹாசினி ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு அவங்க துர்காவை வந்து இந்த பூஜையெல்லாம் முடிச்சுட்டு அவங்க உட்காந்து அழுதுகிட்டு இருக்கிறாங்க. என்னுடைய குழந்தைக்கு சீக்கிரமாகவே குணமடையணும்னு சொல்லி அழுதுகிட்டு இருக்கும்போது ஹாசினி வந்து துர்கா கிட்ட சொல்கிறாங்க, தேவி பாப்பாக்கு இப்போ பரவாயில்லையா, அவள் கண் முழிச்சிட்டு அவளுக்கு ஜுரமும் போயிடுச்சுது, அந்த மாதிரிக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மாதிரி குணமாயிட்டு வராளாம் அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே துர்கா வந்து ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா அவங்க துர்கா வந்து வீட்டுக்குள்ளே போகாமல் அவங்க வெளியே நின்று பார்த்துட்டு இருக்கவும் அப்போ ஹாசினி சரி துர்கா நான் வீட்டுக்குள்ளே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போகிறாங்க. அப்போ வந்து துர்கா வந்து கண்கலங்கி அழுதுகிட்டு இருக்கும்போது அப்போ ஹாசினி நேராக வீட்டுக்குள்ளே வந்துருந்தாங்க. வந்ததுமே பார்க்குறாங்க தேவி பாப்பா கொஞ்சம் நல்லபடியாக குணமடைஞ்சிருந்தாங்க. அப்போ வந்து ஹாசினிட்ட வந்து அவங்க பார்வதி கேட்குறாங்க, நீ எங்கே போன ஹாசினி அப்படிங்கவும் அப்போ ஹாசினி வந்து துர்கா பண்ணுன அந்த பூஜை எல்லாத்தையும் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ கூட சூர்யாவும் உட்காந்துட்டு இருக்கும்போது அப்போ ஹாசினி சொல்கிறாங்க, துர்கா மட்டும் தேவிக்காக இந்த மாதிரிலாம் பூஜை பண்ணலைன்னா கண்டிப்பாக வந்து தேவி இவ்வளோ சீக்கிரமாக கண் முழிச்சிருக்க மாட்டா, அவளுக்கு குணமும் அடைஞ்சிருக்காது அப்படிங்கவும் இது கேட்டதுமே வந்து புஷ்பா மாயா எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ வந்து அவங்க மாயா சொல்கிறாங்க, அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, அது இப்படிதான் இருக்கும், சொல்ல போனால் நம்ம அவளுக்கு ட்ரீட்மெண்ட்லாம் கொடுத்துருக்குறோம்ல, அதனால தான் சீக்கிரமாக குணமடைஞ்சாலே தவிர அதுக்கு ஒன்று துர்காலாம் காரணம் கிடையாது அப்படிங்கிறாங்க. அப்போ ஹாசினி சொல்கிறாங்க, என்ன நீங்கள் சொல்லிட்டு இருக்கிறீங்க, இந்த மாதிரிக்கு இப்போ இதுக்கு வந்து இதுதான் ட்ரீட்மெண்ட். சொல்லப்போனால் மாறி இருந்தால் என்ன பண்ணியிருப்பாளோ அதை தான் இப்போ துர்கா பண்ணுனா. ஆனால் துர்கா இப்படிலாம் வந்து தேவி மேலே இவ்வளோ பாசமாக இருப்பான்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. எனக்கு அப்படியே மாறி தான் எனக்கு மனசுக்குள்ளே வந்தா துர்கா பண்ணுறதெல்லாம் பார்த்தாக்கி அப்படின்னு சொல்லவும், இது கெட்டதுமே சூர்யா வந்து எதுவுமே பேசாமல் இருக்கிறாங்க. அப்போ தேவி பாப்பா சொல்கிறாங்க, எனக்கு இப்பவுமே துர்கா அம்மாவை பார்க்கணும்பா அப்படின்னு சொல்லவும், உடனே வந்து அவங்க சொல்கிறாங்க, அதெல்லாம் ஒன்றும் முடியாது, அவளெல்லாம் வந்து துர்காலாம் வீட்டுக்குள்ளே வரக்கூடாது அப்படிங்கும்போது தேவி வந்து அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. இதனால சூர்யா வந்து துர்காவை கூப்பிடுங்க அப்படிங்கிறாங்க. அப்போ ஹாசினி சொல்கிறாங்க, இல்லை நான் காலையிலே போய் நான் துர்காவை கூப்பிடுறதுக்காக தான் போனேன், நான் அவங்க அம்மா வந்து விட மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. நீங்கள் நேற்றுக்கு வந்து இந்த மாதிரிக்கு பண்ணினதை அவங்க அம்மா பார்த்துருக்காங்க போலுக்கு, அதனால துர்காவை நம்மளும் இந்த வீட்டுக்கு நான் அனுப்ப மாட்டேன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு ஹாசினி சொல்லவும், நீங்களே போய் கூப்பிட்டா மட்டும்தான் துர்கா அந்த வீட்டுக்கு வருவாளே தவிர மற்றபடி வரமாட்டா அப்படின்றாங்க. இதனால பார்த்தோம்னா சூர்யா வந்து தேவியை பார்க்கும்போது தேவி வந்து அழுதுகிட்டே இருக்கிறாங்க. சூர்யா வந்து தேவிக்காக மாரியை கூப்பிடுறதுக்காக அவங்க வீட்டுக்கு போறாங்க. இதை பார்த்துட்டு மாயாவும் புஷ்பமும் அதிர்ச்சி அடைகிறாங்க.